சூப்பராக மணக்க மணக்க நம்ம சிக்கன் இல்லாத சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம், பர்த்டே பார்ட்டி, அதுக்கும் நீங்கள் இது செய்யலாம். ரொம்பவே செம்ம அஸ்தலாக இருக்கும். அதுவும் இப்போ ரமலான் நோம்பாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட இது ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்தும் இருக்குது, நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. பாருங்கள், உங்கள் ஹோட்டலில் இதே ஸ்டைல்லே பண்ணுங்கள். இதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. அப்படியே வாயில் வச்ச உடனே சும்மா மெல்ட் ஆகி அப்படியே உள்ளார போகுது. ஓ my God.
Ma'am, உங்ககிட்ட ஏபிசி அந்த மால்ட் வாங்கினேன், அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் பிரியாணி மசாலா, மூணுமே ட்ரை பண்ணேன் மேம். பெஸ்ட்டு, ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது எல்லாமே. பிரியாணி மசாலா அல்டிமேட்டாக இருந்தது மேம். பசங்க ஏதோ சொன்னாங்க, ஹோட்டலில் கூட இப்படி இருக்காது பிரியாணி, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அந்த கிரெடிட்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும் மேம். அவ்வளோ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. Thank you ma'am.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரியாணி சுவையை மிஞ்சக்கூடிய குஸ்கா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். குஸ்கா எப்பயுமே நம்ம செய்கிறதான். பட் இன்னைக்கு நான் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா, இதுக்கு சிம்பிளாக ஒரு மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். அதுதான் இந்த குஸ்காவை பிரியாணி லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோங்க. சிக்கனே போடாத ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன் எல்லாம் மறக்காமல் ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ குஸ்கா செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தெல்லாம் நம்ம ஒரு கிலோ அரிசியில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மசாலா தாங்க எடுத்திருக்கேன். எட்டு கிராம்பு, அஞ்சு பட்டை, அரை ஜாதிபத்திரி, ரெண்டு டீஸ்பூன் கல்பாசி, கல்பாசி கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க. ஒரே ஒரு ஸ்டார் அன்னாசி மட்டும், பத்து ஏலக்காய். ஏலக்காய் சின்னதாக இருக்கிறதுனால நான் பத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இதிலே ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்படி ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணிக்கிட்டால் போதுங்க. இந்த மசாலா தான் நம்ம செய்ய போகிற குஸ்காவுக்கு அவ்வளோ ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாங்க. நான் ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து தண்ணியில் ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு இருபது நிமிஷமாவது ஊறணுங்க. அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ குஸ்கா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நெய் ரெண்டும் கலந்து தான் செய்ய போகிறோம். டோட்டலாக ஒரு நூற்றம்பது எம்எல் டு இரநூறு எம்எல் வரைக்கும் ஊற்றலாம். நான் இப்போ நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க.
ஐம்பது எம்எல் நெய் ஊற்றுறேன். லாஸ்ட்டாக ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு அடுத்து போட வேண்டிய பொருட்கள்லாம் ஒவ்வொன்றா போட்டுடலாங்க. மூணு ஸ்டார் மட்டும் போட்டுடலாம். நாலு பிரிஞ்சி இலையும் போட்டுடலாம். அடுத்தது பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு எடுத்து மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா உதுத்தாப்பில் போட்டுக்கலாம். மீடியமான அனல்லே இந்த வெங்காயம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. பிரியாணிக்கு மாதிரி இதை பொன்னிறமாக வதக்கக்கூடாது. வெங்காயம் பிங்க் கலராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆறு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மூணு நாலு அஞ்சு ஆறு. நம்ம ஒரு கிலோ அரிசியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தகுந்த அளவு போட்டிருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. இஞ்சி பூண்டும் பச்சை மணம் போயிடுச்சுங்க. இப்போ இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். இதிலே ஆறு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை போட்டுடலாம். ஒரு கைப்பிடி புதினா இலையும் போட்டுடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். இருபது டு முப்பது செகண்ட் கிளறி கொடுத்தா போதுங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்ச ஸ்பெஷல் மசாலா பொடி போட்டுடலாங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த பொடி அதிகமாக இருந்தால் கசப்பாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. நான் சொன்ன அளவு போட்டிங்கன்னா ஒரு கிலோ ரைஸுக்கு கரெக்டாக இருக்கும். கம்மியாக போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அதிகமாக போட்டாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஆனால் இந்த மசாலா தான் நம்ம குஸ்காவுக்கு நல்ல ஒரு ருசி தரும். இப்போ இதுவும் கிளறி கொடுத்துடலாம். ஜஸ்ட்டு பத்து செகண்ட் எண்ணெயிலே வதக்குனா போதுங்க. ஆஹா, மனம் தூக்கலாக இருக்குது. குஸ்காவுக்கு போய் கருவேப்பிலையான்னு நினைக்கலாம், போட்டு பாருங்கள். என்னுடைய சமையல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் செஞ்சுருக்கேன். ஆஹா, கம கமன்னு இருக்குது. அந்த கல்பாசியோட மணம்லாம் வருது. நீங்கள் விருப்பப்பட்டால் இதிலே வந்து முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு போட்டுக்கிறேங்க. இது வறுத்த முந்திரி பருப்பு, அதனால இப்போ நான் போடுறேன். வறுக்காத முந்திரி பருப்பாக இருந்தால் நீங்கள் எண்ணெயும் நெய்யும் போடும்போதே அந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு எவ்வளோ வேணாலும் போடலாங்க, கூடி குறைச்சி போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரே ஒரு கலர் கிளறி கொடுத்துடலாம், போதுங்க. இப்போ அடுத்தது நூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் ஊற்றிடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இனிமேல் தண்ணி அளந்து ஊற்றிடலாம். நான் இந்த கிளாஸில் நாலு கிளாஸ் அரிசி அளந்து எடுத்துங்க. நாலு கிளாஸ் அரிசி ஒரு கிலோ கணக்காகுது. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா கிரேவி நமக்கு நிறையா கிடையாது. ஸோ கிரேவியே இல்லாதனால தண்ணி கொஞ்சம் சேர்த்து பிடிக்கும். எப்பயுமே பிரியாணிக்கு நம்ம ஒன்றரை தண்ணி வைப்போம். பட் இந்த மாதிரி செய்யும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து வைக்கணும். ஸோ அதனால் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் கணக்கில் நாலு கிளாஸ் அரிசிக்கு ஏழு கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு தடவை கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நான் சிக்கன் ஸ்டாக் ஒரு க்யூப்ஸ் போடுறேங்க. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். நம்மளாவும் இதை ரெடி பண்ணலாம். இதிலே வந்து உப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால் உப்பு பார்த்து போடணும். நான் ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் இந்த ஸ்டாக்லேயும் உப்பு தன்மை இருக்கும். ஸ்டாக் போட்டே ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. அடுத்தது பழமாக மீடியம் சைஸ் ஒரு தக்காளி எடுத்து மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். தக்காளி முன்னாடியே போடக்கூடாதுங்க, இந்த ஸ்டேஜில் தான் போடணும். இப்போ இதுவும் ஒரு கொதி வரட்டும்.
நல்லா கொதிக்குது. இப்போ இதிலே ரெண்டு டீஸ்பூன் எலுமிச்சை சாறும் ஊற்றிடலாம். இப்போ கிளறி கொடுத்துட்டு உப்பு பாருங்கள். ஒரு கல் நல்லா சுருன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் போதுங்க. அப்போ தான் அரிசி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இனிமேல் அரிசி போட்டுடலாங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் வடிகட்டி போட்டுடலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நூறு எம்எல் திக்கான தேங்காய் பாலும் ஊற்றிடலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். லைட்டாக கிளறி கொடுத்தா போதும், ஏன்னா ஊற வச்ச அரிசி அதனால் உடஞ்சிடும். உங்களுக்கு சோறு எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பார்த்து வச்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா அப்படியே ட்ரையாக இருக்கும். இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கணும். நீங்கள் எடுக்கிற அரிசி பழசாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். புது அரிசியாக இருந்தால் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இனிமேல் அடுப்பணல் வந்து கம்மியாக வச்சிடலாம். அதாவது மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். லைட்டாக ஒரு கலரும் கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. அப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக தண்ணி இழுத்துடுச்சுங்க. இப்போ அப்படியே லைட்டாக கிளறி கொடுக்கலாம். மெயினாக இந்த நடுவில் அப்படியே கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்க, அப்படியே லைட்டாக தான், அவ்வளோதான். ஸோ இப்போ இதை வந்து அப்படி சரிசமமாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போயே சாப்பிடணும்னு தோணுதில்ல. ம் நீங்கள் எடுக்கிற அரிசி நல்லா இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஐம்பது எம்எல் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றுற நெய் தான் உங்களுக்கு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இவ்வளோ நெய்யான்னு கேட்காதீங்க. இப்படி ஊற்றும் போது டேஸ்ட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஜஸ்ட் இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த நெய்யோட மணம் நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு வாயிலையும் வரணும். மேலே கொஞ்சமாக அப்படியே புதினா இலையை அப்படியே கிள்ளி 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 போட்டுடணும். அவ்வளோதான். இனிமேல் வந்து தம் போட்டுடலாம். இப்போ ஒரு வாழை இலை போட்டு மூடிடலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் நமக்கு இதில் இருக்கிற ஆவி வெளியே போகாமல் நல்லா தம்மாகி சூப்பராக புழுங்கி வெந்திருக்கும். இலை இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அப்புறம் இந்த இலையோட மணமும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். அப்புறம் என்கிட்ட வந்து ஒரு பழைய எலுமிச்சம்பழம் இருந்தது, அதை தூக்கி இதில் வச்சுருவேன். எதுக்குன்னா இந்த வாசனை வந்து சும்மா கம கமன்னு வரும். இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. இப்போ இது மூடிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது சின்ன பர்னரில் வச்சு பதினாலு நிமிஷம் தம் போட்டுடலாங்க. இதுலேயும் வந்து சின்ன பர்னர்லேயும் அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். ஒரு கிலோ அரிசிங்கிறதுனால நான் பதினாலு நிமிஷம் சொல்லியிருக்கேன். இதே நீங்கள் அரை கிலோ அரிசியில் பண்ணிங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் தம் போட்டால் போதும். இது இப்படியே இருக்கட்டுங்க. பதினாலு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தம் டைம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். இதுக்கு ரெஸ்ட் டைம் வந்து பதினஞ்சு நிமிஷம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாங்க.
A few minutes later.
Rest time முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மேலே இருக்கிற இலையை எடுத்துடலாங்க. வாசனை சும்மா அப்படியே கம கமன்னு வருது. மேலே கொஞ்சமாக அப்படியே கொத்தமல்லி இலை தூவி விட்டுடலாம். இப்போ தம் உடச்சிடலாம். அப்படியே ஓரத்துல இருந்து எடுத்து கொடுத்துடலாம். வாவ், ஒவ்வொரு சாதமும் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அப்படியே பிரியாணி மாதிரி மணமாக இருக்குது. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம சிக்கன் இல்லாத சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ குஸ்கானா எப்பயுமே வந்து எல்லா ஸ்பைசஸும் அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிப்போம். பட் இன்றைக்கி வந்து நம்ம இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு மசாலா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சுருக்கோம். ஸோ அது ஒரு ரொம்பவே நல்ல ருசியும் மனமும் கொடுக்குங்க. நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. ஒரு நாளைக்கு சும்மா சாம்பிளுக்காவது செஞ்சு கொடுங்க. இது எப்படி செஞ்சீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம், பர்த்டே பார்ட்டி, அதுக்கும் நீங்கள் இது செய்யலாம். ரொம்பவே செம்ம அஸ்தலாக இருக்கும். ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பு மட்டும் ட்ரை பண்ணுங்க. நல்லா சூப்பராகவும் வெந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இங்கே பாருங்க, மசிச்சு அப்படி மசியுது, ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இங்கே பாருங்க அப்படியே பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குது. இதில் வந்து நெய்யும் எண்ணெயும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, இல்லாமலும் இருக்கக்கூடாது. அப்படி கையில் எடுத்தால் சோறு ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்க, இப்படி இருக்கணும். ஸோ கொஞ்சமாக லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஊற்றுன பாருங்க, அது வேற லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு தட்டு சோறு சாப்பிட்டாலும் இன்னும் கொண்டா இன்னும் கொண்டான்னு வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பாடே பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, தட்டு தட்டாக சாப்பிடுவாங்க. இதோட ஒரு சிக்கன் கிரேவிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் சால்னா வச்சு சாப்பிட்லாம், ஒயிட் குருமா வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அஸ்தலாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன், அது கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். ஓ my God, ம் நிஜமாக சொல்கிறேன், பிரியாணியே தூக்கி அடிச்சிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிக்கனே இல்லாத சிக்கன் பிரியாணி கண்டிப்பாக எல்லாரும் எல்லாரும் கேட்பாங்க. இந்த மசாலா தாங்க இதில் ஹைலைட்டு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு மசாலா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வந்து என்னோட ஸ்பெஷல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். ஈவன் நீங்கள் இதில் சிக்கன் மட்டன் போட்டு செய்கிறதுனா கூட இதே மசாலாவோட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இப்போ ரமலான் நோம்பாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட இது ரொம்ப ஈஸி தாங்க. அப்படியே வாயில் வச்ச உடனே சும்மா மெல்ட் ஆகி அப்படியே உள்ளார போகுது. ஓ my God, இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளும் அதோட சுவையை இன்னும் அதிகரித்து காட்டுது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்தாலும் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயே குக் வித் சங்கீதா பேஜஸ் இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye bye, love you all.